செல்லாத்தா செல்ல மாரியாத்தா.
என்ன மாப்பிள்ள சந்தோஷமா இருக்க போல் இருக்கு.
என்ன மாமா சி அன்னைக்கு ஆடி வெள்ளி, அதனால கோயில் போயிட்டு வந்தோம் மாமா.
மாப்பிள்ள சத்யராஜ் நாத்திகனா பிறந்ததுக்கு நன்றின்னு சொல்லியிருக்காப்புல மாப்பிள்ள.
நாத்தியன்னா என்னது மாமா?
நாத்திகனா பாரு மாப்பிள்ள, செல்ல பாரு மாப்பிள்ள.
ஆனா ஆமா, நாத்தியனாய் படைத்ததற்கு நன்றி நடிகர் சத்யராஜ் அறிவிப்பு.
அப்ப பிறக்கும் போதே நாத்திகனா பிறந்துட்டாரா சத்யராஜ்?
ஆமா, இவங்க என்ன கடவுள் இருக்குங்காங்களா இல்லங்காங்களா?
மாப்பிள்ள இவங்க எல்லாம் இப்படிதான் சொல்லுவாங்க.
ஆமா மாமா, இவங்களை நம்பவே கூடாது.
ஆமா
வெளிய வந்து சாமி இல்லம்மா கோயில் இல்லம்மாங்க, ஆனா வீட்டுக்குள்ள தனி பூஜை ரூமே வச்சிருப்பாங்க.
ஆமா ஆமா மாப்பிள்ள
அது மட்டும் இல்ல, பொண்டாட்டிய பால் காவடி எடுக்க சொல்லுவ, பன்னீர் காவடி எடுக்க சொல்லுவ, ஏன் ஓம உண்டை வளர்த்து கணபதி ஹோமம் நடத்துவாங்க.
நடத்துவாங்க.
இவங்களும் குழப்பி நம்மளையும் குழப்புவாங்க.
நம்மளையும் குழப்பி.
ஆமா, நம்ம தெளிவா இருக்கணும்.
ஆமா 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 மாப்பிள்ள, தெளிவா இருக்கணும். மாப்பிள்ள என்னமோ அம்பானிய திட்டின நீ.
இப்ப அதுக்கு என்னவா
அம்பானி என்ன பண்ணிருக்கா தெரியுமா?
என்னவா பண்ணாரு?
அவங்க அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு வந்தவங்களுக்கு எல்லாம் 2 கோடி ரூபாய்க்கு வாட்ச் கொடுத்துருக்கிறாப்ல.
என்ன மாமா சொல்ற? 2 கோடிக்கா?
என்னையா வாய் எப்படி புழக்கிற?
2 கோடி மாமா. மாமா, இந்த அம்பானின்னு என்ன பண்றாரு பாருங்க, நெட்டு திந்து வச்சுன்னா 100 MB extra தர மாட்டேங்காரு, அப்படியே கட் பண்ணி விட்டுருக்காங்க. ஆனா கல்யாணத்துக்கு வந்து 2 கோடிங்கும் போது
ஏ அப்படியா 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 அப்படியா, இதெல்லாம் வந்து சகஜமியா. யோ, நம்மளும் அம்பானியும் ஒன்னாக முடியாதியா?
சரி சரி விடு மாமா, மறந்து தேத்துக்கிறதா மாமா.
ஏய், ஏன் அழுகிற? எதுக்கு போய் அழுதுட்டு இருக்க? ஏய் இங்க பாரியா, நம்ம இளைய thalapathy vijay கட்சி ஆரம்பிச்சு கட்சி கொடியும் அறிவிக்க போறாராமா.
என்ன மாமா சொல்ற?
ஆமையா, இதுதாயா ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்குது.
இது வேற, இது வேறயா? இவங்க எந்த கலர் அறிவிக்க போறாங்களோ இனி? ஐயோ சாமி, இருக்க கலர் இவங்களுக்கே பத்தா. மாமா, நாமளும் ஒரு கட்சி அறிவிக்கிறோம், கட்சி கொடியை ஏத்துறோம், பண்றோம்.
ஏய், இருக்கிற வெட்டி பேர்ல எல்லாம் சும்மா தாயா சுத்திட்டு இருக்கிறாங்க. இவங்க எல்லாம் சேர்த்து ஒரு கட்சி ஆரம்பிச்சிடலாமே. அப்படியா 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 ஃபீல் பண்ண மாப்பிள்ள, இவங்களெல்லாம் திருத்த முடியாதியா.
ஆரம்பிக்க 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 ஆரம்பிக்க.
வாயா வீட்டுல போய் படுத்து தூங்கிட்டு காலைல வேலைய பாக்கலாமியா.
ஆமா மாமா, நீ சொல்றது சரியா மாமா. சொந்தக்காரனை நம்புனா தகராறு. ஆமா, அந்த சொந்தக்காரன் தான் வரலாறு, வரலாறு படப்ப மாமா.
ஆமையா, அத நினைச்சுக்கயா.